துப்புரவு பணியாளர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா துறைகளுக்குமே இந்த சட்டம் என்பது இப்போ இப்போ கண்டக்டராக இருக்கார், டிரைவராக இருக்கார், பல விஷயங்களில் வந்து ஒப்பந்தத்துக்கு ஆள் எடுக்கிறாங்க. அப்புறம் இரநூத்தி நாற்பது நாட்கள் ஆனதுக்கு பிறகு அவங்கள பர்மனெண்ட் பண்ணணும். ஆனால் நிரந்தரம் ப நிரந்தரம் செய்யாமல் பல ஆண்டுகளுக்கு அவங்களை தற்காலிக பணியாளர்களாக வைத்திருக்கிற ஒரு போக்கு என்பது இருக்கிறது. ஆகவே தொழிலாளர்களும் தொழிற்சங்கங்களும் எழுப்பியிருக்கிற மிக மிக சட்டப்பூர்வமான ஒரு கோரிக்கை பணி நிரந்தரம் என்பது. தோழர் திருமாவளவன் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்பது சரியானதல்ல. ஏனென்று சொன்னால், இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு துப்புரவு பணியாளருடைய ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண், அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே துப்புரவு பணியாளர், நிரந்தர பணியாளர்களாக இருந்தாங்க. அதில் கிடைத்த வருமானத்தை வைத்து அந்த பெண்ணை படிக்க வைத்து பிஹெச்டி முனைவர் பட்டம் வரைக்கும் பெற்று கல்லூரி பேராசிரியராக இன்றைக்கு இருக்கிறார். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தை பற்றி சொல்கிறேன். ஒருவேளை அவர்களுடைய பெற்றோர்களுக்கு அந்த மாதிரி பணி நிரந்தரமான ஒரு பணியும் வருமானமும் இல்லாமல் போயிருந்தால், இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பேராசிரியராக இன்றைக்கு பதவிக்கு வந்திருக்கிற இந்த பெண்ணும் இன்னொரு தூய்மை பணியாளராகத்தான் இருந்திருப்பார். ஆகவே இந்த பொருளாதார வாய்ப்பு, பணி நிரந்தரம், அதிலே கிடைக்கக்கூடிய ஊதியம், அதிலே கிடைக்கக்கூடிய பணி பாதுகாப்பு, அதை தொடர்ந்து வரக்கூடிய பல்வேறு சலுகைகள், இவை அனைத்தும் சேர்ந்து அடுத்த தலைமுறையை இந்த பணியிலிருந்து விடுவித்து வேறு பணிகளுக்கும் வேறு வாய்ப்புகளை உயர்கல்வி பெறுவதற்குமான ஒரு நல்ல வாய்ப்பை அந்த குடும்பத்துக்கு ஏற்படுத்துகிறது. ஆகவே இந்த பிரச்சனையை நான் தோழர் திருமாவளவன் மட்டுமல்ல, திரு அதியமான் அவர்கள் உட்படும் இத்தகைய கருத்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது வந்து கொஞ்சம் கூட ஏற்கத்தக்கதல்ல. நாம் ஒன்று பரம்பரையாக பரம்பரையாக அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த வேலையை வழங்க வேண்டும், இதே பணியில் நீடிக்க வேண்டும் என்கிற முறையில் யாரும் கோரிக்கை வைக்கவில்லை. இப்போது பணி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அது நிரந்தரம் செய்யப்பட வேண்டும். அதன் மூலமாக சட்டப்பூர்வமான ஒரு பாதுகாப்பு என்பது அந்த தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுவது என்பதுதான் நியாயமானது. ஆகவே இவர்களுடைய கருத்து, தோழர் திருமாவளவன், தோழர் அதியமான் போன்றவர்களுடைய கருத்து என்பது ஏற்கத்தக்கதல்ல. இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா துறைகளுக்குமே இந்த சட்டம் என்பது.
சென்னையில் பணி நிரந்தரம் கோரி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த நிலையில் அந்த போராட்டம் குறித்து திருமாவளவனுடைய கருத்து ஏற்கத்தக்கது அல்ல என சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். திருமாவின் கருத்து ஏற்கத்தக்கது அல்ல என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய அண்மை செய்தி.
டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.